ஹாய் ஃப்ரெண்ட், வாதாம் பருப்பு.
இதான் வாதாம் பருப்பா? இது சாப்பிடலாமா?
மடம் அந்த வாதாம் பருப்பு. இங்கே பாருங்க, இந்த வாதாம் பருப்போட மரம் அங்கே இருக்கு பாருங்க. வாதாம் மரம் இது நிறைய இருக்கு. இதில் நிறைய கீழே விழுந்துருந்துச்சு, அதெல்லாம் நாங்கள் எடுத்துட்டோம். இது பூவை பாருங்க, இப்படி தான் இருக்கும். இது பாருங்க, மரத்தில் காயும் பழமாக இருந்துச்சு. மேல்தோல் ரோஸாக இருக்குல்ல, அது குருவியும் சாப்பிடும், நம்மளும் சாப்பிட்லாம். பழுத்ததை கீழே தானாக விழுவும். அதை கழுவி வெட்டி சாப்பிட வேண்டியது தான். எங்கள் ஆத்தா தான் வெட்டுறாங்க, இது போல் தான் வெட்டணும். இது இப்போ உடச்சாச்சு, ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ இதில் ஒயிட்டாக தெரியல, அதான் வாதாம் பருப்பு. ஊசியை வச்சு எடுத்துடலாம். இப்போ பாருங்க, அழகாக வந்துருச்சு. இப்போ நான் இதை சாப்பிட போகிறேன். நல்லா பாதாம் பருப்பு மாதிரி நல்லாயிருக்கு. இது நல்லா காஞ்சிருக்கு. வாதாம் பருப்பு எடுக்க ஈஸியாக இருக்கும். இது இன்னும் காயலை, அதனால் வாதாம் பருப்பு எடுக்க கஷ்டமாக இருக்கும். இது போல் வீடியோவுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.